முருங்கை மரத்தை பொறுத்தவரை முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இது எல்லாமே அற்புதமான மருந்து பொருளாகும். முருங்கைக்கீரையில் உள்ள சத்துக்கள் அதிகம். சாதாரணமாக வீட்டு கொல்லைகளில் தென்படுற முருங்கை மரத்தை மருத்துவ பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கு ஏற்படும் பாலியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு முருங்கை மரத்தில் நிறைய இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. ஒரு பிடி அளவு முருங்கைப்பூவை எடுத்துக்கிட்டு நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். அதை அலம்பி பசும்பாலில் போட்டு காய்ச்சணும். அதுக்கப்புறமா அதில் பனங்கற்கண்டை போட்டு கலக்கி தினமும் சாயங்காலம் ஒரு 6 மணி போல 48 நாளுக்கு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வலு பெறும், தாது விருத்தியாகும், உறவுல நாட்டம் உண்டாகும், நீர்த்து போன விந்து கெட்டியாகும். முருங்கைப்பூவோட முருங்கை பிஞ்சையும் தோலோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா உடம்புல உள்ள வெப்பமெல்லாம் குறைஞ்சி ஆண்மை பெருகும். முருங்கைக்கீரைய 40 நாள் நெய் விட்டு வெங்காயம் போட்டு பொரியல் செஞ்சு மதியான வேலையில சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை பெருகும், விந்து கெட்டிப்படும், உடலுறவுல மிக்க இன்பம் பெற முடியும். இந்த மாதிரி சமயங்கள்ல புளிய சுத்தமா தவிர்க்கணும், இல்லைன்னா குறைக்கவாது செய்யணும். முருங்கை இலை, தூதுவளை, பசலைக்கீரை, அரைக்கீரை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வெங்காயத்தை போட்டு வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தா தாது பலப்படும், ஆண்மை குறைவு பிரச்சனை தீரும். இதை மாதிரி சமயங்கள்ல எலுமிச்சம்பழ சாறு, புளி இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. செம்பருத்தி பூவை பறித்து அதை நல்லா வெயில்ல காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கணும். அதே போல முருங்கைப்பூவையும் பறித்து வெயில்ல காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கணும். இந்த ரெண்டு பொடியையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு முழுமையாக நீங்கும். முருங்கைப்பூவை பொடி செஞ்சு அதோட தேன் கலந்து 48 நாள் சாப்பிட்டு வந்தா ஆண்மை பெருகும். சிலருக்கு உடம்புல அதிகப்படியான சூடு இருந்துகிட்டே இருக்கும். இவங்க உடல் உறவுல நீண்ட நேரம் நீடிக்க முடியாது. இது மாதிரி உள்ளவங்க முருங்கைப்பூவை ஒரு சட்டியில போட்டு அடுப்புல வச்சு 2 தேக்கரண்டி அளவு பசு நெய் அதில் விட்டு நல்லா வதக்கணும். அதை வதக்கினதுக்கு அப்புறமா அதில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் இறக்கிடணும்.
இதை வடிகட்டி தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்து காலை வேளையில மட்டும் குடிச்சிட்டு வந்தா 7 நாள்ல உடல் சூடு குறைஞ்சி உடல் உறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.